தான் சிவனார் வேம்பு அப்படின்னு சொல்றோம். பொட்டானிக்கல் நேம் இண்டிகோஃபெரா ஆஸ்பிளந்தாய்ட்ஸ். இந்த சிவனார் வேம்பு அப்படின்ற மூலிகை பார்த்தோம்னா இதனுடைய அந்த தண்டு பகுதி, இந்த இலை பகுதி எல்லாமே சாப்பிடும்போது அந்த வேம்பில் இருந்து வரக்கூடிய சுவையும் வேம்பிலிருந்து வரக்கூடிய ஒரு மனமும் இருக்கிறதுனால சிவனார் வேம்பு அப்படின்ற பேர் வந்துச்சு. இது சருமம் சார்ந்த நோய்கள் மட்டும் இல்ல, இன்டர்னல் ஆர்கன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கும் இந்த மூலிகை நமக்கு பயன்படுது. பல வருஷமா நமக்கு வந்து கியூர் ஆகாம இருக்கக்கூடிய தோல் நோய்களுக்கு மிக சிறந்த ஒரு மருந்து போகர் ஏழாயிரம். இதை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க இந்த நூல்ல போகர் சித்தர். இந்த சிவனார் வேம்பு மூலிகையை பல வகையாக நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக பெருமருந்துகள், பற்ப வகைகளோ சிந்துர வகைகளோ மருந்துகள் செய்யும் போது இந்த சாறு விட்டு அரைத்து புடம் போட்டு செய்யக்கூடிய மருந்துகள் அவ்வளவு வீரியம் மிக்கதாக இருக்கும். தோல் நோய்கள், பல வகையான தோல் நோய்கள் இருந்ததுன்னா அதை சரி பண்றதுக்கு நமக்கு சிவனார் வேம்பு ஒரு முக்கிய மூலிகையாக இருக்குன்னு சொல்லலாம். சரிங்க, இந்த சிவனார் வேம்பு எப்படி பயன்படுத்தலாம்? இந்த சிவனார் வேம்பு சூரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்தை பயன்படுத்தலாம். இந்த சிவனார் வேம்பு மூலிகை முழு தாவரமும் எடுத்துக்கலாம். எடுத்து இதை பொடி பண்ணி பயன்படுத்தக்கூடியது. இதனோட இன்னும் சில மூலிகைகள் நம்ம சேர்க்கிறோம். என்னென்ன மூலிகைனா, இந்த சிவனார் வேம்போட இந்த தோல் நோய்களுக்கு நம்ம பயன்படுத்துறோம்னா பல வருஷமா நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு மெத்தட் அப்படின்னா சர்ம சாந்தி சூரணம் அப்படின்றத நம்ம கொடுக்குறோம். இந்த சர்ம சாந்தி சூரணத்துல சிவனார் வேம்பு ஒரு முக்கிய மூலிகை. இதனோட வேற என்னென்ன மூலிகைகள் சேருது அப்படின்னு பார்த்தோம்னா இதனோட நம்ம பரங்கிப்பட்டையை சேர்க்கிறோம். பரங்கிப்பட்டை, வசம்பு சேரும், இதனோட கிராம்பு சேருது, அதிமதுரம் சேருது, அதி விடயமும் சேருது. இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து செய்யக்கூடியதான் சர்ம சாந்தி சூரணம். பல வருஷமாக நம்ம கிளினிக்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதுல மெயின் இன்கிரீடியன்ட் அப்படின்னு சொன்னோம்னா இந்த சிவனார் வேம்பு தான். இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா வெண்ணெயோட கலந்து சாப்பிடணும். வெண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு எடுத்துட்டு இது ஒரு மூணுல இருந்து நான்கு கிராம் இந்த சூரணத்தை போட்டு வெண்ணெயில் பட்டர்ல நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு இரண்டு வேளை, காலை இரவு. எதனால நம்ம வந்து வெண்ணெயோட சாப்பிட சொல்றோம்னா, பொதுவா சரும நோய்கள் இருந்தால் ஒரு ட்ரைனஸ், ஒரு வறட்சித்தன்மை இருக்கும். இப்போ சோரியாசிஸ் இருந்துச்சுன்னா ட்ரையா இருக்கும். அதற்கு அடுத்தது எக்ஸிமா இருந்தால் ட்ரை எக்ஸிமா நிறைய பேருக்கு இருக்கும். ட்ரை ஸ்கின் இருக்கு, ரொம்ப ஸ்கின்லேயே வந்து ட்ரைனஸ். குழந்தைகள் கூட நம்ம நிறைய பார்ப்போம். இந்த கால் முட்டுக்கு கீழே கால் பகுதிகளில் கை எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஃபோராம்லலாம் ரொம்ப ட்ரை ஆகி ஸ்கின் வந்து பாலம் பாலமா வெடிச்ச மாதிரி தெரியும். இந்த கண்டிஷன் இருந்துச்சுனாலும் நம்ம சிவனார் வேம்பு சூரணத்தை பயன்படுத்தலாம். சர்மசாந்தி சூரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மெடிசன் பட்டர்ல கலந்து சாப்பிடலாம். இல்லைங்க எனக்கு பிபி இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்குன்னா அவங்க மட்டும் என்ன பண்ணலாம்னா இதை தேனோடையோ இல்லை வெந்நீர்ல கலந்து குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் உடல் நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த மெடிசனை நம்ம பயன்படுத்தலாம், மாற்றம் கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சிவனார் வேம்பு குடிநீர். இது வந்து குடிநீர்னாவே நம்ம கஷாயம்னு சொல்றோம் இல்லைங்களா? இது கஷாயமாகவும் நம்ம பயன்படுத்தும். கொஞ்சம் கசப்பு சுவை இருக்கக்கூடியதுதான். ஆனா அந்த கசப்பு சுவை தான் நமக்கு என்னன்னா இதனுடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சுகர் டயபெட்டிஸ் இருக்கக்கூடிய நபர்களும் இந்த கஷாயத்தை குடிக்கலாம். சருமம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்களும் இதை குடிச்சிட்டு வரலாம். அப்ப சருமம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த சிவனார் வேம்பு கஷாயத்தை, அதாவது சிவனார் வேம்பு நல்லா ட்ரை பண்ணிட்டு இதனோட பல மூலிகைகளும் சேர்த்து நம்ம எடுக்கக்கூடியது. குப்பை மேனி இலைகள் இதில் சேரும், கீழாநெல்லி இலைகளும் இதுல சேரும். இது எல்லாமே சேர்த்து கஷாயமாக குடிக்கும்போது கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு இந்த ஸ்ப்ளீன் வந்து என்லார்ஜ்மெண்ட் இருக்கும், ஸ்ப்ளீனோமெகாலின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எலிமினேட் ஆகிறதுக்கும் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகிறதுக்கும் சிவனார் வேம்பு குடிநீரை நம்ம பயன்படுத்தலாம். பொதுவாகவே இந்த சிவனார் வேம்பு அப்படின்னு சொல்லும்போது ஒரு மிக சிறந்த ஒரு மூலிகை, நீண்ட நாட்களாக குணமாகாத இருக்கக்கூடிய நோய்களுக்கு. ஏன்னா நம்ம கிளினிக்ல வரக்கூடிய நிறைய பேர் வந்து எங்கெங்கேயோ போயிட்டு எனக்கு கியூர் ஆகல, பட் இப்போ எனக்கு நல்லாவே டிஃபரன்ஸ் தெரியுது, கியூர் ஆயிட்டு வருதுன்னு சொல்றதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா இந்த மூலிகை, இதுல செய்யக்கூடிய மெடிசன்ஸ் தான். இதை நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்பொழுது சருமம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அது முக்கியமாக நல்லாவே குணமாகுது. ஜென்ரலாகவே நம்ம பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணணும் அப்படின்னா நஞ்சு முறிவு சூரணம் அப்படின்ற ஒரு மெடிசன் சித்தா மெடிக்கல் ஷாப்ல இருக்கும். அதுலேயுமே முக்கியமான ஒரு மூலிகையாக சிவனார் வேம்பு சேரும். இதை வாங்கிட்டு வந்து நஞ்சு முறிவு சூரணம்ன்ற மெடிசன் நம்ம ஜென்ரலாகவே நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகணும்னா இருபத்தைந்து நாளோ இல்லை முப்பது நாளோ இல்லை ஒரு மண்டலம் அளவுக்கு இதை சாப்பிடலாம். அரை ஸ்பூன் எடுத்து ஒரு கிளாஸ் இல்லை ஒன்றரை கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு தினமும் காலையில் ஒரு வேளை.